சித்த பெருமக்கள் தன்னுடைய சரீரத்தை பெரிதாக்கி கொள்வது, தன்னுடைய சரீரத்தை சுருக்கிக் கொள்வது, இதெல்லாம் சர்வசாதாரணமா பண்றாங்களே. அவங்க சர்வசாதாரணமா பண்றதா நம்ம சொன்னாலும் கூட அவங்க சர்வசாதாரணமா பண்ணல. தன்னுடைய தவ ஆற்றலை செலவு செய்துதான் அவர்கள் அதை பெறுகிறார்கள். உலகம் முழுவதுமே இந்த பிரபஞ்சமே பிராண ஆற்றலால் தான் இயங்கிட்டு இருக்கு. தன்னுடைய பிராணனை வசப்படுத்திய சித்தரால் இந்த பிரபஞ்சத்தை வசப்படுத்த முடியும். பிரபஞ்சத்தை தன் தன் போக்குல வளைக்க முடியும். ரசவாதம் பண்றாங்க, ஒரு கல்லை தங்கமா மாத்திடுறாங்க. ஸ்பரிச வேதி அப்படின்னு ஒரு கல் இருக்கு, அது தொட்டா எதுவா இருந்தாலும் தங்கமா மாறிடுங்கிறாங்க. ஸ்பரிசித்தால் வேதி வினை ஆற்றம், அதான் ஸ்பரிச வேதி, புரியுதுங்களா? ஸ்பரிசித்தால் வேதி வினை ஆற்றமா. ஆனா சித்தர்கள் எதை மிகப்பெரிய வேதி வினைன்னு சொல்றாங்க தெரியுங்களா? நான் சொல்றது ஒரு கோணம் புரியுதா? ஒரு கல் இருக்கு, ஸ்பரிச வேதிங்கிற ஒரு இன்னொரு கல்லால அந்த கல்லை டச் பண்றாங்க. டச் பண்ணோன்னு என்னது, தங்கமா மாறிடுது. அதாவது என்ன, இது ஸ்பரிசித்தது, அது வேதி வினை ஆற்றியதான். ஓகே, இது ஸ்பரிச வேதின்னு அதனால பேராம். ஆனா உண்மையான ஸ்பரிச வேதி எது தெரியுமா? ஒரு குரு ஒரு பயிற்சி கொடுக்கின்ற பொழுது, உதாரணத்துக்கு ஒரு யோக சக்தி பயிற்சியை பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் கொடுக்கிறார். உங்களுடைய புருவ மத்தியில அவர் வந்து என்ன பண்றார், தன்னுடைய விரலை வைத்து அழுத்துவார். அப்போது உங்களுக்குள் ஒரு ஸ்பரிச வேதி நடக்கும். நீங்கள் சாமானிய மனிதரிலிருந்து தெய்வீக மனிதராக மாற ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய விதி மாற்றி எழுதப்படும், பிரம்ம லிபி மாற்றி எழுதப்படும். உங்களுக்கு ஒரு குரு தீட்சை கொடுக்கும் போது அதுதான் நடக்குது உண்மையான குருவாக இருந்தா. சிவமகாருத்ர மந்திரத்தை எடுத்துங்க. குரு வந்து உங்களுடைய வலது காதுல மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த வார்த்தைகள் ஸ்பரிசிக்கிறது, உங்களுடைய ஆன்மாவை போய் தொடுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, உங்களுக்குள் ஒரு வேதியியல் மாற்றம் நிகழ்கிறது. உங்களை ஆன்மாவில் வேதியியல் மாற்றம் நிகழ்கிறது. ஆன்மான்னு நான் சொல்றது என்ன, ஆன்மாவோட மேல் அடுக்குல உங்களுடைய கோஷங்கள்ல மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், பிராணமய கோஷம், இதிலெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அந்த மாற்றம் உங்களுடைய சரீரத்திலும் ஒரு ஒரு நிலையில் பிரதிபலிக்கிறது. அதுதான் உண்மையான ஆன்மீக மறுமலர்ச்சி. உங்களுக்குள் ஒரு ஸ்பரிச வேதியினுடைய செயல்பாட்டை ஒரு குரு தர முடிந்தால் அவர்தான் உண்மையான குரு.